மியூசியத்துல இந்த உயில் இருக்குது. எந்த உயில்? பாபர் என்பவர் மன்னர் தன்னுடைய மகனுக்கு எழுதின அந்த உயில் இன்றைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த மியூசியத்தில், டெல்லியில உள்ள தேசிய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற உயில். நீங்களும் போய் பார்க்கலாம், நானும் போய் பார்க்கலாம், யாரும் பார்க்கலாம். அந்த உயிலிலே என்ன எழுதுகிறார் தெரியுமா பாபரு? அருமை மகனே, நீ இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள ஒரு நாட்டை ஆளப்போகிறாய். இவர் கருத்து அவர் தான் ஆட்சிக்கு வர போறாரு. இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு பகுதியை ஆளப்போகிறாய். அந்த மக்கள் பசுவை தெய்வமாக வணங்குகிறார்கள். அவர் சொல்றாரு, அந்த மக்கள் பசுவை தெய்வமாக வணங்குகிறார்கள். எனவே நீ மன்னராக இருக்கக்கூடிய நீ பசுவை நீ மாமிசமாக உட்கொண்டால் அவர்கள் மனம் புண்படுவார்கள். அதற்காக நீ பசுவை உண்ணாதே. யார் சொல்ற? பாபர் தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு எழுதின உயில். இந்த உயில் இந்திய அரசாங்கத்தின் சொத்தாக பாதுகாக்கப்படுகிறது. இவ்வளவு அனுசரித்து போனா தாப்பா உனக்கு ஆட்சி நிலைக்கும். நீ சிறுபான்மை, பெரும்பான்மை மக்கள் இருக்கிறாங்க, அவங்க ஆள போற நீ அவங்களுக்கு ஆத்திரமூற்ற ஒரு செயலை இறங்குறான்னு வை, உன்னை கவுத்தி விட்டுருவாங்க. அதனால நீ உணவு, உன் சொந்த உணவை கூட நீ மாத்திக்க, சாப்பிட்றாத, அவங்களுக்கு கோபம் வந்துரு, உன்னை தூக்கி கடாசிடுவாங்க என்று பயந்த ஒருத்தரா தைரியமா போய் கோயில் எடுப்பாரு. இப்படி பயந்து மகனுக்கு அறிவுரை சொன்ன ஒருத்தர் மாட்டை திண்டாலேயே கோபம் வரும் நினைக்கிற அந்த ஆளு கோவிலை வெடிச்சா என்ன கோவம்னு தெரியாதப்ப. கோவில் அன்னைக்கு இடிச்சிருந்தான்னு சொன்னா அன்னைக்கே பாபர் காணாம போயிருப்பாரு. முதல் தெரிஞ்சுக்கணும் ஒரு வரலாற்று. கோவில் அன்றைக்கு இருந்து அவர்களுடைய சிறுபான்மையா இருந்த அந்த சமூகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது கோவில் இடித்திருந்தார்களே, ஆனால் இந்த மக்கள் எல்லாம் ஒரு செகண்ட்ல ஒன்று இருந்திருப்பார்கள், பாபர் காணாம போயிருப்பாரு. அவ்வளவு அனுசரித்து போனவர் யாரு? பாபர் என்று நான் சொல்லல, இந்தியாவின் தேசிய சொத்து சொல்கிறது, தேசிய ஆவணம் சொல்கிறது, தேசிய ரெக்கார்டு சொல்கிறது. இதுக்கு மேல என்ன சான்று வேணும்? அது போக இன்னும் சொல்ல போனா சேர்சிங் ஐஏஎஸ் அவர்கள் ஒரு ஆய்வு செய்து இந்த பாபர் மசூதி என்ற பெயர்ல, ராம ஜென்ம பூமிங்கிற பெயர்ல எப்பவாச்சும் இந்து முஸ்லீம் தகராறு அந்த ஊரில் நடந்திருக்கிறார் ஆய்வு பண்றார். இவர் வேற கோணம். சிலர் நிலத்தை ஆய்வு பண்றாங்க, சிலர் ரெக்கார்டு ஆய்வு பண்றாங்க, சில பேர் புராணத்தை ஆய்வு பண்றாங்க. எல்லாம் ஃபெயிலியர் அவங்களுக்கு. இப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா, பாபர் மசூதி ராமர் பிறந்த இடம் என்று இந்து முஸ்லிம் சண்டை எப்ப நடந்திருக்கான்னு அந்த ஊருக்கு போய் ஆய்வு பண்றாரு. அந்த ஊர்ல உள்ள தகவல்கள், ரெக்கார்டுகள், பழங்காலத்துல பஞ்சாயத்துகள்ல போடப்பட்ட கேசுகள், வெள்ளையர் காலத்துல நடத்தப்பட்ட வழக்குகள், அதை பற்றி நடந்த கலவரங்கள், இப்படி என்னமாவது இருக்குதா என்று சொல்லி இவர் அந்த சமூகவியலை ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்யும் போது அவர் சொல்கிறார், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் அப்படின்னு அவ்வளவு ஆச்சு. ஒரு நூத்தி நாற்பத்தி அஞ்சு மூணு நூத்தி நாற்பத்தி எட்டு வருஷம் ஆச்சு. நூத்தி ஆமா நூத்தி நாற்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா சொல்றதா இருந்தா. அப்ப நூத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்துல ஹனுமான்கிரி என்ற இடத்தில் இந்து முஸ்லிம் தகராறு ஒன்று நடந்தது. அதுதான் ரெக்கார்டில் இருக்கிற ஒரே தகராறுங்கிறார். அது என்ன தகராறு? அது பாபர் மசூதிக்கான தகராறு இல்லை. ஹனுமான்கிரி, கிரீனா மலைன்னு அர்த்தம், கிரீனா சின்ன மலை, குன்று. அப்ப ஹனுமான் மலை என்று சொல்லக்கூடிய அந்த மலையில வந்து ஒரு முஸ்லீம் அடக்க ஸ்தலம் இருந்தது. அது அங்க உள்ள இந்துக்கள் வந்து இடிச்சு விட்டாங்க. இங்க இருந்து சில முஸ்லீம்கள் நியாயம் கேட்டு போனாங்க. இவங்க ஏதோ கோயில் அடிக்க வர்றாங்க, அவங்க திரும்பி அட்டாக் பண்ணி தலைமை ஏற்று போனதை கொண்டு விட்டாங்க. இப்படி ஒரு தகராறு இந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் நடந்திருக்கே தவிர பாபர் மசூதி இடத்துல ராமர் பிறந்தார் என்றெல்லாம் ஒரு தகராறும் இல்ல. ஹனுமான்கிரி மேட்டர்ல தான் ஒரு தகராறு. ஏதாவது தகராறு நடந்திருக்கான்னு பாக்குறாரு. தகராறு நடந்திருக்கான்னு பார்த்தா ஒரு தகராறு நடக்கல, இதுவும் வழங்கிருச்சு. அடுத்து என்ன? அதுக்கு போங்க, வாலி எடுத்து போங்க. முக்கியமான மேட்டர் உங்களுக்கு தெரியுமா? வாலி எடுத்து வருவாங்க, வழக்கம் போல உள்ளதை அள்ளி கொடுங்க. அதை முன்னால கவனிக்கணும். இந்த பாபர் மசூதி இருந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த மசூதிக்கு பக்கத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு, பார்சி மொழியில எழுதின கல்வெட்டு. அந்த கல்வெட்டை இப்ப இடிச்சு காணாம ஆக்கிட்டாங்க. அந்த கல்வெட்டு இருந்த ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அவர் யார் ரெக்கார்ட் பண்ணவர்னு கேட்டீங்கன்னா, இந்திய தொல்பொருள் துறை இயக்குநராக இருந்த ஏ பூரேர் அவர்கள் என்பவர் வந்து இதை ரெக்கார்ட் பண்றாரு. அந்த அந்த கல்வெட்டுல என்ன இருக்குன்னு கேட்டா, இப்ராஹிம் லோடியுடைய காலத்தில் தான் பாபர் மசூதிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. பாபர் காலத்தில் இல்ல, இப்ராஹிம் லோடி என்பவருடைய காலத்தில் தான் அதாவது அந்த அந்த அடிக்கல் நாட்டப்பட்டது. எப்பன்னு கேட்டா கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல அடிக்கல் நாட்டப்பட்டது அவர் சொல்றார். அப்புறம் இப்ராஹிம் லோடிய பாபர் கொன்று விட்டு போர் நடக்குது ரெண்டு பேருக்கும். அவர் அடிக்கல் நாட்டின இடத்துலதான் பாபர் மசூதியை முழுமைப்படுத்துறார். அப்ப பாபர் இப்படி இடிச்சிருப்பாரு? அதே பாபருக்கு முன்னாடியே இப்ராஹிம் லோடி காலத்திலேயே அந்த இடத்தில் மசூதிக்காக அஸ்திவாரம் போடப்பட்டு விட்டது. அஸ்திவாரம் போட்டவர் இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் சண்டை வந்து இப்ராஹிம் லோடி கொல்லப்பட்ட பிறகு ஒரு அஸ்திவாரம் போடப்பட்ட பள்ளி இப்படி சும்மா நிக்கிறதுன்னு சொல்லி பாபர் முழுமையாக்கினார். அதனாலதான் பாபர் மசூதி பேரு. அவர் அஸ்திவாரமே போடலைங்கிறது ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னா எப்ப இடிச்சிருப்பாரு? அவர் அந்த கோயில் இருந்தது அஸ்திவாரம் போட முந்தைய வேற ஆள் இருந்திருக்கிறாரு. அப்ப இதை இதை வச்சுட்டோம். இப்படி ஏராளமான சான்றுகள், அதுக்கு பிந்தி நடந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். தொண்ணூத்தி ரெண்டு நடந்தது, ராஜீவ் காந்தி செய்த துரோகம், நரசிம்மராவ் செய்த துரோகம் எல்லாம் தெரியும். அப்ப இப்படி இருந்த ஒரு இந்த ஒரு பாபர் மசூதிங்கிற ஒரு பள்ளி வாசல தங்களுக்கு சொந்தமாக்குவதற்காக வேண்டி சங் பரிவார கும்பல் திட்டமிட்டு ஏதாவது ஒரு உணர்ச்சிகரமான பேரை எடுக்கணும். இப்ப சமீப காலமாக ராமருக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, அவர் பேரை பயன்படுத்தி நாம இந்த நாட்டில் ஒரு ரணகலத்தை உண்டாக்குவோம், ஆட்சியை பிடிக்குவோம், தேர்தலை ஜெயிப்போம், அறிவுபூர்வமா கொள்கை வச்சு ஜெயிக்க இயலாது என்றெல்லாம். ஏன்னா இவர்களுக்கு ஒரு மூலதனமே உணர்ச்சி தான். அறிவு கிடையாது, தேசத்தை பத்தி அக்கறை கிடையாது, தேசத்தை பற்றி அளவுகோல் கூட இவர்களுக்கு கிடையாது. இதை சொல்றதுக்கு ஒரு சின்ன சான்று, கிட்டத்தட்ட உள்ள சான்று நான் சொல்றேன். இப்ப வந்து கொலம்பியா விழுந்துச்சுல, கொலம்பியா விண்கலம், அதுல கல்பனாண்டு ஒரு அம்மா வந்து அவுட்டு இறந்து போயிட்டாங்க. இந்த கல்பனா இறந்ததுக்காக வேண்டி பாராளுமன்றத்தில் விசேஷ கூட்டம் கூட்டி, அதுக்கு சிறப்பு கூட்டம் கூட்டி, அதுக்கு அனுதாபம். இந்த மாதிரி ஆயிரம் கல்பனா சாவுலாக்கள் உண்டாக வேண்டும்ங்கிறார் நம்ம பிரதமர். இங்க உள்ள தமிழக முதலமைச்சர் என்ன பண்றாரு, அவர் பேர்ல விருது ஆரம்பிச்சு இந்த மாதிரி உண்டாகணுங்கிறாங்க. அப்ப இவர்கள் வந்து தேசத்தை எப்படி பார்க்கறான்னு பாருங்க. கல்பனா சாவ்லா யாரு? அந்த அம்மா இந்தியாவுல பிறந்தது உண்மை, இறக்கும் போது இந்தியாவா இருந்துச்சு. இந்த நாடை எனக்கு வேணாம்னு சொல்லி அமெரிக்காவுல குடிமை குடியுரிமை வாங்கிட்டு அமெரிக்க பிரஜையாகி அமெரிக்க ராணுவத்துக்கு உதவுறதுக்காக வேண்டி போய் சேர்ந்த ஒரு அம்மா எப்படி இந்திய பிரஜையா இருக்க முடியும்? இந்த வாஜ்பாய், அத்வானி, ஜெயலலிதா உள்ளிட்ட எல்லா அரசியல்வாதிகளுமே தேசத்துக்கு நன்மை தரணும், தேசத்துக்கு பாதுகாப்பான விஷயம் தரணும்னு யோசிக்க மாட்டாங்க. தேசத்துல பிறந்திருக்கணும், துரோகம் செஞ்சாலும் பரவாயில்ல, வேற நாட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, இந்தியாவுல பிறந்த ஒருத்தன் பாகிஸ்தானுக்கு ஜனாதிபதி வந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம், பாகிஸ்தான் ராணுவ தளபதியா வந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா அறிவு இருக்கா உங்களுக்கு? இந்த மாதிரி கூறுகட்ட ஜென்மங்களை நம்ம நாட்டினுடைய பொறுப்புகளை வச்சிருக்கிறதுனால தேசத்துக்கு இவர்கள் எப்படி, இவர்கள் என்ன ஆகும்? இன்னைக்கு உலகத்தையே மிரட்டிட்டு இருக்கான் அமெரிக்காக்காரன். அதுக்கெல்லாம் இந்த ஆய்வுகள் உதவ போகுது. நாளைக்கு இதே அமெரிக்கா கல்பனா சாவ்லாவுடைய சாதனையை வைத்துக் கொண்டு இந்தியா மிரட்ட மாட்டான்னு சொல்ல முடியுமா? இப்ப சென்னையில விட்டுட்டு போயிட்டாங்க விமானத்தை, சுட்டு தள்ளிருக்க வேணாம். கவர்மெண்ட் நடத்துறீங்க எல்லாம், வேற ஒரு நாட்டு விமானம் விட்டுருப்பீங்களா? சீனாவோட போனா விட்டுருப்பானா? சென்னையில இவ்வளவு பெரிய நகரத்துல வந்து விமானத்தை கொண்டு வந்து உளவு பார்க்க வந்துட்டு போயிருக்கான். சுட்டுத்தள்ள வக்கில்லாத கும்பல் இன்னைக்கு நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது. இவர்கள் எப்படி தேசத்தை பாதுகாப்பார்கள்? தேச பாதுகாப்புல அக்கறை இல்லாம உணர்ச்சியை மட்டும் மூலதனமாக கொண்ட ஒரு கூட்டம் இந்த நாட்டை துண்டாட நினைக்கிறது, இந்த நாட்டில் பிரச்சனையை உண்டாக்க நினைக்கிறது, பாபர் மசூதியை பிரச்சனையை வைத்து ஆட்சி பண்ணலாம் அதிகாரம் பண்ணலாம் நினைக்கிறது. நாம் இன்னமும் நம்ம சட்டத்தை மதிக்கிறோம். சட்டத்தின் மீது ஒரு அசலம் பூனைக்கு வந்து வாஜ்பாயால் உயிர் கொடுக்க முடியவில்லை. தெரிஞ்சுக்க நீ, ஒரு சாதாரண ஒரு அசலம் பூனை நீதிமன்ற கதவை தட்டுனா வாஜ்பாய் நடுங்கிற அளவுக்கு வலிமையான சட்டம் கொண்ட நாடு. கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஆட்டம் போடலாம், கீழ் மட்டத்தில் விலைக்கு வாங்கி விடலாம், கீழ் மட்டத்தில் அநீதியை நீங்கள் வாங்கி விடலாம்.
மேல உங்களால முடியாது, உலகமெல்லாம் காய்த்து பெறும் என்ற பயம் மேல உள்ள நீதிமான்களுக்கு இருக்கிறது. அவர்கள் சரியான தீர்ப்பு வழங்குவார்கள், உங்களால் வளைக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் அந்த முயற்சியில தான் இப்ப விரைவாக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சியிலே வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளின் துவக்கமாகத்தான் விரிவான வரலாறு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சொல்ல வேண்டிய மேற்றது. இருந்தாலும் நேரத்தினுடைய அருமையை கருதி நம்ம இத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பாபர் மசூதியுடைய வழக்குக்காக வேண்டி நம்ம கொடுத்த இந்த பணம் இன்ஷா அல்லாஹ் நீதிமன்றத்தில் நமக்கு நியாயத்தை பெற்று தரணும். எல்லாத்துக்கும் நம்ம அல்லாஹ்விடத்துல பெட்டிஷன் போடணும், அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை பண்ணணும். அல்லாஹ் உள்ளங்களை எல்லாம் மாற்றக்கூடியவன், நியாயத்தை புரிய வைக்கக்கூடியவன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.